வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்குற என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், அண்மையில் இறந்த அல்லது வந்து கொலை செய்யப்பட்ட பெண், காரைநகர் பெண், அவங்களுடைய மரணம் சம்பந்தமாக திடுக்கின்ற தகவல்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஊடக பரப்பில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக இந்த மரணத்தில் இருக்கின்ற சந்தேகங்கள், நிறைய சந்தேகங்கள் பார்க்கப்படுகிறது, பேசப்படுகிறது. இதில் ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் குழப்பமாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. குறிப்பிட்ட சகோதரி வேலனையை சொந்த இடமாக கொண்டவர் அப்படின்னு சொல்லியும், அதுக்கப்புறமாக அந்த பெண்மணி காரைநகரை வசிப்பிடமாக அல்லது தன்னை திருமணம் முடித்து பூந்த இடமாக கொண்டவர் அப்படின்னு சொல்லி இரண்டு பிள்ளைகளுடைய தாயார் அப்படின்ற விஷயமும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இதுவரை காலமும் குறிப்பிட்ட பெண்மணி காரைநகர் காரைநகர் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தாங்களே ஒழிய, குறிப்பிட்ட பெண்மணியுடைய சொந்த இடம் எங்கே அப்படின்றது தெளிவாக யாராலும் இதுவரை சொல்லப்படவில்லை. சரி, இது இப்படியே இருக்கின்ற பொழுது ஆரம்பத்தில் வந்து குறிப்பிட்ட பெண்மணியுடைய கணவர் மேசன் வேலை தான் செய்கிற, கட்டிட தொழிலாளி அப்படின்ற வேலை தான் செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக இல்லை, குறிப்பிட்ட பெண்ணினுடைய கணவர் வந்து இலங்கை போக்குவரத்து சபையினுடைய நடத்துனராக பணியாற்றுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெளிவாக சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இது இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய மரணத்துக்குள்ள நிறைய சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக புதிது புதிதாக மர்மங்களாக ஒவ்வொரு விஷயங்களும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்ட பெண்மணி வவுனியாவுக்கு போனார் அப்படின்றது வந்து இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பிட்ட பெண்மணி பேருந்துல ஏறியதுக்கு அப்புறமாக தன்னுடைய கணவருக்கு தொலைபேசி அழைப்படுத்து நான் வவுனியாவுக்கு போகிற பஸ்ஸில் ஏறிவிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் குறிப்பிட்ட பெண்மணி சொல்லி இருக்கிறார் அப்படின்றது இப்போ வந்து விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது ஊடகங்களில். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி அந்த தான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் நகர பகுதியில் இருக்கின்ற ஒரு மருந்தகத்தில் பணியாற்றி இருக்கிறாங்க. அந்த மருந்தகத்தில் பணியாற்றுகின்ற பொழுது அந்த மருந்தகத்தில் வந்து இவரோடு சேர்ந்து பணியாற்றிய நண்பியோடு இவருக்கு தொடர்பு வந்திருக்கிறது. ஆனால் இருவருமே வந்து வேலையை வந்து நீண்ட காலமாக விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனாலும் இருவருமே வந்து தொலைபேசி அழைப்புகளின் ஊடாக பேசுபவர்களாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட பெண்மணி யாழ் நகர் பகுதிகளுக்கு சென்று வருகின்ற பொழுது குறிப்பிட்ட பார்மசிக்கு சென்று வருகிறார் அப்படின்ற விஷயமும் வந்து ஊடக பரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட பெண்மணி வெளிக்கிடுகின்ற பொழுது 10 பவுன் நகையோடு வெளிக்கிட்டார் அப்படின்னு சொல்லி அவருடைய கணவரால் சொல்லப்படுகிறது. இதுக்கான ஆதாரங்கள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி இன்னொரு கேள்வி இங்கே எழுப்பப்படுகிறது. கணவர் சொல்கின்ற விஷயங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த செய்திகளில் ஊடகங்களில் செய்திகள் வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அப்படின்ற இன்னொரு பிரச்சனை புதிதாக கிளப்பி விடப்பட்டிருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே கடந்து போகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த பெண்ணோடு, அதாவது அந்த இறந்த பெண் அவருடைய நண்பியோடு நட்பு ரீதியாக தொடர்பில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தொலைபேசியின் ஊடாக பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் வந்து அந்த குறிப்பிட்ட நண்பியும் அந்த பார்மசியினுடைய உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்படுகிறது. ஆனால் ஏற்கனவே ஊடகங்களில் வந்து இன்னொரு விஷயம் வெளியாக இருந்த இந்த பெண் கைதாகிய பெண்ணிடமும் பார்மசி அந்த உரிமையாளரிடமும் வந்து 30 லட்சம் ரூபா பெறுமதியான பணம், டொக்க பணம் வந்து கைப்பற்றப்பட்டதாக ஊடக பரப்பில் சொல்லப்படுகிறது. ஆனால் அது இன்று வந்திருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் அந்த செய்தியில் வந்து உண்மைத்தன்மை இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு சில ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த பெண்மணி ஒதுங்கிய சங்குப்பட்டி கடற்கரை பகுதியில் வந்து அதிகாலை 3 மணி அளவில் ஒரு வெள்ளக்கார் நின்றதாக அந்த பகுதியால் வந்த கெமியோன், அதாவது டிப்பர்காரர் ஒருவர் வந்து போலீசாரிடம் சொல்லியிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் எது உண்மையாக இருந்தாலும் குறிப்பிட்ட அந்த டிப்பர் வாகனம் வருகின்ற பொழுது இந்த வெள்ளைக்கார் வந்து உடனடியாக விரைந்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் உடனடியாக அந்த டிப்பர் கார் டிரைவர், அதாவது சாரதி அவர்கள் வந்து சந்தேகம் எதுவும் இல்லாதனால அந்த வாகனத்தினுடைய இலக்கத்தகடை எழுதவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த நபர் வாகன சாரதி, டிப்பர் வாகன சாரதி போலீசாரிடம் முறையிட்டது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக எவ்வளவு விசாரணைக்கு தன்னால் ஒத்துழைக்க முடியுமோ அந்த அளவுக்கும் தான் ஒத்துழைப்பதாக சொல்லியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கே இந்த விஷயம் அந்த குறிப்பிட்ட நபரை இந்த இடத்துல வந்து பாராட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு மரணம் நடந்திருக்கிறது, ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. இந்த வேளையில பார்த்தவர்கள் சாட்சியங்கள் சொல்வதற்கு யாருமே வருவதாக இல்லை. குறிப்பாக எங்களுடைய வடபகுதிகளில் இடம்பெறுகின்ற விபத்துக்களாக இருக்கலாம், மரணங்களாக இருக்கலாம், யாருமே அந்த இடத்துல வந்து நின்று ஒரு விபத்தில் நடந்தது, இதை நான் கண்ணால் பார்த்தேன், இதுக்கு நான் சாட்சியமாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி இதுவரை காலமும் யாரும் வந்ததாக தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக என்ன விசாரணைகள் வேணுமாக இருந்தாலும் அத்தனை விசாரணைகளுக்கும் நான் ஒத்துழைப்பேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இன்னொரு விஷயம் வந்து இன்னொரு ஊகமான ஒரு விஷயம் சொல்லப்படுறது, கூரிய ஆயுதங்களால் வந்து குத்தி கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. ஆனால் அதனை வந்து மறுக்கப்படுகின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. என்ன காரணம்னு சொன்னால், குறிப்பிட்ட இந்த கடற்கரை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அளவுக்கு அதிகமான கருங்கற்கள் இருக்கிறது. கருங்கற்களால் அவரை தாக்கி கொலை செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்பொழுது பேசு பொருளாக இருக்கிறது சமூக ஊடக பரப்பில். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பூநகரி போலீசார் வந்து இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பெண்மணியுடைய வீட்டுக்கு சென்று விசாரித்தது மட்டுமில்லாமல், குறிப்பிட்ட பார்மசிக்கு சென்று விசாரித்தது மட்டுமில்லாமல், குறிப்பிட்ட அந்த நண்பியை வந்து விசாரித்தது மட்டுமில்லாமல் அவர்களை கைது செய்திருப்பதாகவும் தகவல்கள் சொல்கின்றன. பூரணமான விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமான தகவல்கள் இன்னும் வந்து ஒரு மர்மமான விஷயமாகவே சொல்லப்படுது. இந்த மர்மமான விஷயத்தில் வந்து இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட சகோதரர் அவர்கள் வந்து சொன்ன விஷயம்தான் இங்கே வந்து பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது வந்து அதிகாலை 3 மணிக்கு வாகனம் நின்றது அப்படின்னு சொல்லி அந்த வாகனத்தை பார்த்த டிப்பர் சாரதி சொன்னது தான் இப்பொழுது பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் வந்து இந்த நின்ற காரினுடைய கலர் வந்து வெள்ளை கலர் கார் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த குறிப்பிட்ட கைதாகி இருக்கின்ற பார்மசியினுடைய உரிமையாளரிடம் இருக்கின்ற காரும் வந்து வெள்ளை கார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது. இப்பொழுது இந்த வழக்கில் வந்து பல்வேறுபட்ட திருப்பங்களோடு இந்த வழக்கு வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கிற CCTV கேமராக்களில் வந்து பரிசோதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பதாகவும் இன்னொரு தகவல் சொல்லுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட பெண்மணியினுடைய மரணத்துக்குள்ள வந்து ஏற்கனவே நாங்கள் சொன்ன விஷயம் போல சந்தேகத்துக்கிடமான வகையில் குறிப்பிட்ட பெண்மணி பாலியல் துஷ்பிரயோகமோ அல்லது வந்து வேறு எது பாலியல் ரீதியான தீண்டுதல்களோ எதுவுமே வந்து இடம்பெற்றதாக தகவல்கள் இல்லை. வைத்திய அறிக்கைகள் அவ்வாறு தான் தெளிவாக சொல்லுகின்றன. ஆனாலும் ஊடக பரப்பில் இன்னமும் இந்த பெண்மணி மீது தவறான கருத்துக்களை சொன்ன ஊடகங்கள் இதனை மறுத்து இதுவரை எந்த கருத்துக்களும் வந்து சொன்னதாக இல்லை. அதை மறுப்பதற்கான பதிவுகள் போட்டதாகவும் எந்த ஒரு ஊடகத்திலும் வந்து காணக்கூடியதாக இல்லை அப்படின்றது இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கவலையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த அண்மையில் இந்த குறிப்பிட்ட இந்த மரணத்துக்கு பின்னர் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா யாழ் நகர பகுதிகளில் தனியே வழிகிட்டு திரிபவர்கள் வந்து பயந்து திரிவதாகவும் தங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இப்படியான விஷயங்கள் இடம்பெறும் அப்படின்ற பயத்தில் இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. உண்மையில இந்த நட்பு ரீதியாக ஒருவரை நம்பியதன் விளைவாக இன்று ஒரு உயிர் போயிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அண்மையில வந்து ஒரு சிலர் வந்து கணவர் மீது கூட சந்தேகப்படுகின்ற வகையிலான கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார்கள். கணவருக்கும் இந்த பெண்ணினுடைய கொலைக்கும் இடையில வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு இடையில வந்து இந்த பிரச்சனைகளும் இருந்ததாக தகவல்கள் வந்து இதுவரை வெளியாகவில்லை. பூநகரி போலீசார் இதற்கான விசாரணைகளை முடக்கி விட்டிருக்கிறார்கள். இதில் வந்து என்னென்ன யார் யார் என்ன கைதாக போகிறார்கள், இதில் வேறு வேறு CCTV கேமராவில் இது சம்பந்தமான பதிவுகள் ஏதாவது பதியப்பட்டிருக்கிறதா அப்படி என்கின்ற தேடுதலும் வந்து தொடர்ச்சியாக பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம், இது சம்பந்தமாக குறிப்பிட்ட பெண்மணியினுடைய மரணத்தில் உண்மை கிடைக்கும் அப்படி என்ற நம்பிக்கையோடு நானும் பயிர்க்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த பெண்மணி வந்து தவறானவர் இல்லை என்கின்ற பட்சத்தில் குறிப்பிட்ட பெண்மணியினுடைய அந்த 10 பவுன் நகைக்காகத்தான் குறிப்பிட்ட பெண்மணி தாக்கி கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் வந்து யாருமே இல்லை. நானும் அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். அந்த வகையில் குறிப்பிட்ட பெண்மணியினுடைய மரணத்துக்கு என்ன நடந்தது, இதில் வந்து யார் யார் சந்தேகப்பட்டுக்கிறாங்க, உண்மையில் வந்து கொள்ளை அடிப்பதான் நோக்கமா? இதில் இன்னும் ஒரு விஷயம், இந்த போதை வசத்துக்கு அடிமையானவர்களால் இவரை கொலை செய்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது வந்து குறிப்பிட்ட பார்மசியினுடைய உரிமையாளரும் அந்த குறிப்பிட்ட பார்மசியில் வேலை செய்த பெண்ணும் வந்து கைதாகி இருக்கின்றார்கள். பார்க்கலாம் இதனுடைய முடிவுகள் என்ன வருகிறது அப்படின்றத வந்து பொறுமையோடு தான் பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.